துரியோதனன் சூழ்ச்சியால் அரியணையை கைப்பற்ற நினைச்சது எந்த விதத்திலையும் ஏற்கக்கூடியதில்லை. அதனால் அர்ஜுனா, நீ போர் செஞ்சே ஆகணும்னு சொல்கிறாரு. அதோட கிருஷ்ணர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க இப்போ சாக போகிறது இல்லை, எனக்கு எதிராக போர் புரியணும்னு முடிவு பண்ண அந்த நிமிஷமே இவங்க இறந்துட்டாங்க. அப்புறம் எதுக்காக இவங்களை கொல்றதை நினச்சி நீ வருத்தப்படணும்?
நாம வீட்ல இருக்கிறது தப்பில்ல, இல்லையா?
பாருங்க, இது எது சரி எது தப்புன்ற விஷயம் கிடையாது. இங்கே முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, உங்களோட பர்பஸ் என்ன? வேலைகளை உங்களால் வீட்டில இருந்தே முடிக்க முடியும்னா நீங்கள் தாராளமாக வீட்டில் இருக்கலாம்.
ஆனா சார்.
நீங்கள் இப்போ இந்த கிளாஸ்க்கு வந்திருக்கீங்க, வீட்டில் இருக்கிறது தப்பான விஷயம் இல்லை. வேணும்னா வீட்டுக்கு போங்க. நீங்கள் எதுக்காக இங்கே இருக்கீங்க? இது நல்லது கெட்டது பற்றினது இல்லை. பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் எதுக்காக வாழறீங்க? இங்கே இப்போ உங்களோட முன்னாடி இருக்கிற டாஸ்க் ஒரு டாக்டர் ஆகணுங்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் சும்மா வீட்டில் உட்காரணும்? சரியாக சொல்லணும்னா, இந்த ஆர்கனைசேஷனுக்கு நீங்கள் வர்றதுக்கு ஒரு நோக்கம் இருக்கிற மாதிரி இந்த உலகத்தில் நீங்கள் வாழறதுக்கும் ஒரு நோக்கம் இருக்குது. இங்கே கேம்பஸ்க்குள்ளே நீங்கள் வந்திருக்கனால ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தான் வந்திருக்கீங்கன்றது எல்லாருக்கும் தெளிவாக புரியும். ஆனால் நாம் இந்த உலகத்தில் பிறந்திருக்கோம்னா சில கடமைகளை நிறைவேற்றணும் அப்படிங்கிற உண்மையை இங்கே நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. அதனால தான் நாமளே கேட்டுக்கிறோம், வீட்டில் உட்காந்தா என்ன தப்பு? நீங்கள் வீட்டுக்கு போய் தாராளமாக ரிலாக்ஸ் பண்ணலாம், ஒரு தப்பும் இல்லை. அப்புறம் எதுக்காக நம்ம இங்கே இருக்கோம்? இப்போது ஒருவேளை வீட்டில் இருந்துக்கிட்டே உங்களோட வாழ்க்கையை அழகாக்கிக்கவோ இல்லை முக்தி அடையவோ தேவையான ஏதோ ஒன்று நீங்கள் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் வீட்டிலேயே இருக்கலாம். இங்கே விஷயம் வீட்டில் உட்காந்துருக்கிறதா இல்லையாங்கிறது இல்லை. ஆனால் வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் உண்மையாகவே என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு என்னை விட உங்களுக்கே நல்லா தெரியும். நான் சொல்கிறது பொதுவாக வீட்டில் உட்காந்துருக்கிறவங்கள பற்றி, நான் விதிவிலக்குகளை பற்றி பேசலை. 1000 பேரில் 5 பேர் விதிவிலக்காக இருக்கலாம். ஆனால் மிச்சம் இருக்க 995 பேரும் வீட்டில் உட்காந்துட்டு என்ன தான் பண்ணுறாங்க சொல்லுங்கள்? அவங்க என்ன பண்ணுறாங்க? பெண்களை வீட்டிலேயே முடக்கி வச்சதுனால உங்களால் அவங்களோட விழிப்புணர்வுக்கு என்ன நேர்ந்திருக்குன்னு பார்க்க முடியலையா? இந்த தொலைக்காட்சியில் வர்ற விளம்பரங்களை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. அது எல்லாமே பெண்களை தான் டார்கெட் பண்ணி எடுக்கிறாங்க. நம்ம யாரை பற்றி பேசுகிறோமோ அந்த பெண்களுக்கு IQ 40க்கு மேலே இருக்காதுன்ற அந்த அடிப்படை நம்பிக்கையில தான் அந்த விளம்பரங்கள் எல்லாம் உருவாக்கப்படுது. பெண்களை வீட்டிலேயே இருக்க வச்சது மூலமாக அவங்கள எந்த பிரயோஜனமும் இல்லாதவங்களா நாம மாற்றிட்டோம். உங்களோட வேலையே தோசை சுடுறது தான்னு அவங்கக்கிட்ட சொன்னோம். இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு தேதியில் நிறைய பேர் சமைக்கிறதே இல்லை. ஏன்னா மாறிட்டு வர்ற இந்த உலக பொருளாதார சூழலில் அந்த வேலையை செய்யக்கூட வேற ஆட்கள் வந்துட்டாங்க. அப்போ உண்மையாகவே நீங்கள் வீட்டில் என்ன தான் பண்ணுறீங்க? வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் ஏதோ ஒரு எக்ஸ்ட்ராடினரி விஷயத்தை செய்கிறீங்கன்னா என் முழு ஆதரவும் உங்களுக்கு உண்டு. ஆனால் நீங்கள் எல்லாரும் மனசாட்சிப்படி சொல்லுங்கள், நான் யாரையும் கட்டாயப்படுத்த விரும்பல. ஆனால் வீட்டில் உட்காந்துட்டு பொதுவாக எல்லாரும் என்ன பண்ணுறாங்க தயவு செஞ்சு எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் வீட்டில் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு தயாராகிட்டு இருக்கீங்கன்னா நான் உங்கள் பக்கம் நிற்பேன். ஆனால் தயவு செஞ்சு சொல்லுங்கள், நாள் முழுக்க வீட்டில் உண்மையாகவே என்ன பண்ணுறீங்க? யாராவது வீட்டை பெருக்கி தள்ளணுமே இல்லையா?
யாராவது வீட்டை சுத்தம் பண்ணி தான் ஆகணும். சரி, அப்போ நீங்கள் ஏன் ஒரு டாக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க? இங்கே யாராவது வார்டு பாயாக கூட தான் இருக்கணும்.
நிச்சயமா.
அப்போ வார்டு பாய் ஆக வேண்டியது தானே? அப்புறம் எதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க? ஒன்றை புரிஞ்சுக்கோங்க, உங்களோட டார்கெட் எப்போவுமே வாழ்க்கையில் ஒரு எக்ஸ்ட்ராடினரி விஷயத்தை சாதிக்கிறதா தான் இருக்கணும். கடைசி நிலையில் இருக்கிறவர் கூட மிக உயர்ந்த இலக்கைத்தான் அடைய பார்க்கணும். வீட்டில் இருந்தால் துணி துவைக்கணும்னு சொல்கிறதுல ஒரு லாஜிக்கும் இல்லை. அதுக்கு தான் வாஷிங் மிஷின் இருக்கே. அப்புறம் ஏன் அதை விட மாட்டேங்கிறீங்க? கையாலேயே துவைக்கணுமா? எல்லா டெக்னாலஜிஸும் ஏன் வந்திருக்குன்னா, உங்களோட நேரத்தை மிக முக்கியமான விஷயங்களுக்காக செலவிடணுங்கிறதுக்காக தான். அதுக்காகத்தான் நீங்கள் இங்கே இருக்கீங்க. அதுக்காகத்தான் இந்த தொழில்நுட்பமும் இங்கே இருக்கு. வெறும் சமைக்கிறதுக்காகவே வீட்டில் முடங்கி கிடக்கிறதுல என்ன லாஜிக் இருக்கு? இப்போ இந்த நிமிஷத்தில் நானும் வீட்டில் சமைச்சுக்கிட்டு இருந்தா உங்ககிட்ட யாரு பேசுவா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என் முன்னால் சாண்ட்விச்சு, சமோசா எல்லாம் வச்சாங்க. அதை வேற யாரோ செஞ்சதுனால தான் இப்போ என்னால் உங்ககிட்ட பேச முடியுது. நானே அந்த ஸ்நாக்ஸ் செய்ய போயிட்டேன்னா நான் கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கேன்னு நினைப்பீங்க. அப்புறம் உங்ககிட்ட பேச இங்கே யார் இருப்பா? யாராவது ஸ்நாக்ஸ் செஞ்சு தான் ஆகணும். அதனால் அந்த வேலையை நான் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் அதில் என்ன நியாயம் இருக்க முடியும்? அந்த வேலையை யாராவது ஒருத்தர் செஞ்சு தான் ஆகணுன்றதை நான் முழுசாக ஒத்துக்கிறேன். ஆனால் குறைஞ்சது உங்களோட முழு திறமையையும் பயன்படுத்தி உயர்ந்த வேலையை செய்ய முயற்சி பண்ணணும் இல்லையா? வாழ்க்கையில் சமைக்கிறது, வீட்டை பெருக்கிறது மட்டும்தான் என் வேலைன்னு சொல்கிறதுல என்ன லாஜிக் இருக்குது? வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது தான் என்னோட நோக்கம்னு சொல்கிறீங்க. அங்கே என்ன நடக்குது? ஒரு தூசியான டேபிளை துணியால் துடைக்கிறீங்க, பாத்ரூமை சுத்தம் பண்ணுறீங்க. உண்மையிலேயே இதெல்லாம் தான் வாழ்க்கையில் ஒரு மிக உயர்ந்த வேலைன்னு நீங்கள் நினச்சா தாராளமாக அதை தொடரலாம். அதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை. உண்மையாகவே என்கிட்ட வேற பதிலே இல்லை. குழந்தைகளை வளர்க்குற விதம் பற்றி நீங்கள் பேசினீங்க. இப்போ எனக்கு ஒன்று சொல்லுங்கள், உங்களோட குழந்தைய ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும்போது நீங்கள் எதை மனசில் வச்சுக்கிறீங்க? ஒரு ப்ளே ஸ்கூலில் சேர்க்கும்போது கூட அந்த பையனுக்கு 3 வயசு கூட ஆகியிருக்காது. அப்போ எதை அடிப்படையாக வச்சு ஒரு முடிவுக்கு வர்றீங்க? சும்மா ஏதோ ஒரு இடத்துல குழந்தைய சேர்த்துட மாட்டீங்க இல்லையா? நிறைய விஷயங்களை கவனிப்பீங்க இல்லையா? முக்கியமாக உங்களோட குழந்தைக்கு சொல்லித்தர போகிற அந்த ஆசிரியரோட குவாலிட்டி எப்படி இருக்கும்னு ரொம்ப தெளிவாக பார்ப்பீங்க, அப்படி தானே? அதே மாதிரி தான் நீங்கள் கூட ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும்னு நினச்சி தான் இங்கே வந்திருக்கீங்க. எத்தனையோ மெடிக்கல் காலேஜ் இருந்தாலும் நீங்கள் இந்த எய்ம்ஸை தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் என்ன? உங்களுக்கு சொல்லித்தர போகிறவங்க உங்களை விட ஒரு படி மேலே இருப்பாங்கன்றதுனால தான் இந்த இடத்த தேர்ந்தெடுத்தீங்க இல்லையா? அப்போது ஒரு தாய் தன் குழந்தைய சிறப்பாக வளர்க்கணும்னா முதல்ல எதை யோசிக்கணும்? முதல்ல அந்த அம்மாக்கள் கொஞ்சம் வளரணும் தான். இன்னும் நிறைய பேர் சமைக்கிறது தான் நம்ம வேலைன்னு பழைய பாணியிலேயே இருக்காங்க. உலக விஷயங்களே தெரியாமல் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி குழந்தையை சிறந்த முறையில் வளர்க்க முடியும்? ஒவ்வொரு அம்மாவும் தன் குழந்தையை சிறப்பாக வளர்க்குறதா நினைக்கிறாங்க. ஆனால் எல்லா குழந்தைகளும் கடைசியில் ஒரே மாதிரி தான் வர்றாங்க. பெற்றவங்க எல்லாரும் தன் குழந்தைக்கு தங்களோட பெஸ்ட்டை கொடுக்கறதா நினைக்கிறது வேடிக்கையாக இருக்குது. ஆனால் கொடுமை என்னன்னா, அதே பெற்றவங்க தான் இந்த காலத்து பசங்க கெட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. உங்களோட வளர்ப்பு அவ்வளோ சிறப்பாக இருந்தால் அப்புறம் ஏன் இந்த காலத்து தலைமுறை இவ்வளோ மோசமாக இருக்குது? நீங்கள் தான் இதுக்கெல்லாம் காரணம்ன்றது உங்களுக்கு தெரியலையா?
இந்த தலைமுறை கெட்டு போறதுக்கு காரணமே தங்களை முதல் குருன்னு சொல்லிக்கிற பெத்தவங்களோட அந்த தப்பான கற்பனைகளும் எண்ணங்களும் தான். சொல்லப்போனால் அவங்க ரொம்ப சாதாரணமானவங்க. குழந்தைங்க மேலே தாயோட தாக்கம் ரொம்பவே அதிகம். ஒரு அம்மாவோட பர்சனாலிட்டியில் குறைபாடு இருந்தாலோ இல்லை அந்த தாய்க்கே ஒரு தெளிவு இல்லாமல் இருந்தாலோ நிச்சயமாக அவங்களால குழந்தைய சரியான முறையில் வளர்க்க முடியாது. ஒரு குழந்தையோட நல்ல வளர்ச்சிக்கு அம்மா 24 மணி நேரமும் கூடவே இருக்கணும்னு அவசியம் இல்லை. பொதுவாக எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா வெளியே போயிட்டா குழந்தைய யார் கவனிச்சுப்பா அப்படிங்கிறாங்க. கவனிச்சுக்கிறதுனா என்ன அர்த்தம்? உண்மையை சொல்லப்போனால் அம்மா வீட்டில் இல்லாதப்போ தான் குழந்தைங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அந்த குழந்தை தன்னை கவனிப்பதை விரும்பல. குழந்தைய பிரச்சனையாக பார்க்குற உங்களோட அதிகப்படியான பயம்தான் பெரிய பிரச்சனையே. குழந்தைய கவனிச்சுக்கிறேன்ற பேரில் நீங்கள் உண்மையாகவே என்ன பண்ணுறீங்க? நீங்கள் குழந்தையோட இருக்கும்போதெல்லாம் உங்களோட முன்முடிவுகளையும் எண்ணங்களையும் அந்த பிஞ்சு மனசில் திணிக்கிறீங்க. குழப்பமான, பிரயோஜனம் இல்லாத, லாஜிக் இல்லாத உங்களோட எண்ணங்களை குழந்தைகிட்ட வலுக்கட்டாயமாக திணிக்கிறீங்க. இதெல்லாம் நிஜமாவே உங்களோட குழந்தைக்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? கொஞ்சம் சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் சொல்லுங்கள், பெற்றவங்க தன் குழந்தைகளை சிறப்பாக வளர்க்குறாங்கன்னா அப்புறம் ஏன் நம்ம சமூகம் இப்போ மோசமான நிலைமையில் இருக்குது? ஆனால் பெற்றவங்களுக்கு தங்களோட வளர்ப்பு மேலே அவ்வளோ பெருமை. தங்ககிட்ட எந்த குறையும் இல்லைன்னு அவங்க அடித்து சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள் குழந்தைகளை வளர்க்கணும், அவ்வளோதான். இது எப்படி சாத்தியம்? நீங்கள் உங்களை திருத்திக்காமல் உங்களோட குழந்தைகளுக்கு எப்படி ஒரு நல்ல வளர்ப்பை கொடுக்க முடியும்? ஆனால் அதனால தான் நாங்கள் கரெக்டாக தான் இருக்கோம், குழந்தைய தான் திருத்தணும்னு ஒரு பிடிவாதத்தில் இருக்காங்க. அதுதான் நீங்கள் பிரச்சனையே. நீங்கள் சரியாக இருக்கிறதா நினைக்கிறதே ஒரு பிரச்சனை தான். நீங்கள் உண்மையாகவே சரியாக இருந்திருந்தா அப்புறம் ஏன் இந்த நிலைமை வரப்போகுது? இல்லை, பிரச்சனை எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட தான் இருக்குது, அவர் தான் என் பையனை கெடுத்துட்டாரு. ரொம்ப பக்குவமான ஒரு அம்மா இல்லையா? அப்படிப்பட்ட தாயால் மட்டும்தான் தன் குழந்தைகளை உன்னதமான உயரத்துக்கு கூட்டிட்டு போக முடியும். வேடிக்கை என்னன்னா, ஒரு நபர் நிஜமாவே பக்குவப்படும் போது அவர் ஒன்றை புரிஞ்சுப்பார். வாழ்க்கையோட நோக்கம் வெறும் குழந்தைகளை பெத்துக்கிறது மட்டும் இல்லைன்னு அவர் உணர்வார். ஆனால் ரொம்ப துரதிருஷ்டவசமான விஷயம் என்னன்னா, மக்கள் எந்த அளவுக்கு குழப்பத்தில் இருக்காங்களோ அந்த அளவுக்கு தங்களோட வம்சத்தை பெருக்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம்னு தப்பா நினைக்கிறாங்க. விஷயம் அங்கே தான் ரொம்ப மோசமாகுது. பாருங்க, வீட்டு வேலைகள் செய்யறதுக்கு எதிராக நான் எதுவும் சொல்லலை, புரியுதுங்களா? உண்மையை சொல்லப்போனால் நானும் நிறைய வீட்டு வேலைகளை செய்வேன். முக்கியமாக அந்த லாக்டவுன் சமயத்தில் எங்களோட போட்ஸ்தல் ரொம்பவும் பெருசு, வெளியிலேருந்து யாரும் உள்ளே வர முடியாது. அப்போது மற்றவங்களுக்கு சமமாக எல்லா வேலைகளையும் நானும் பகிர்ந்து செஞ்சேன். நான் எல்லா வேலைகளையும் செஞ்சுருக்கேன். ஆனால் வாழ்க்கையில் எந்த வேலை முக்கியம், அதுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற விழிப்புணர்வு என்கிட்ட இருக்குது. அந்த தெளிவு உங்களுக்கும் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் நம்ப விரும்பலைன்னா அதுக்கு என்னால் எதுவும் பண்ண முடியாது. எல்லா பணிகளும் எல்லா வேலைகளும் சமமான முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா அப்புறம் முன்னேற்றம்னு எதை சொல்லுவீங்க? நீங்கள் சொல்லுங்க.
இப்போ ஒரு வேலையை உங்ககிட்ட கொடுத்தா அதை முழு அர்ப்பணிப்போட செய்கிறது வேற விஷயம். அதில் எனக்கு ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதுக்காக எல்லா வேலைகளும் ஒரே தரம் வாய்ந்ததுன்னு அர்த்தம் இல்லை. உதாரணத்துக்கு நீங்கள் கிரிக்கெட் மைதானத்தில் ஒரு 12th மேனாக இருக்கீங்கன்னு வச்சுப்போம். உங்களுக்கு அங்கே இருக்கிற ஒரே வேலை மற்றவங்களுக்கு தண்ணி கொண்டு போய் கொடுக்கறது மட்டும்தான். அதை நீங்கள் முழு அர்ப்பணிப்போட செய்கிறீங்க. இல்லைன்னா மைதானத்தில் விளையாடிட்டு இருக்கிற ஒரு பேட்ஸ்மேன் அவரோட பேட் மாற்ற சொல்லி கேட்குறாரு, நீங்கள் அந்த பேட்டை அவருக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க. இல்லை ஒரு வீரர் அவுட் ஆகிட்டாருன்னு வச்சுப்போம். அவர் 0வில் அவுட் ஆகிட்டார். ஆனால் அவர் இப்போ ஒரு ரன்னராக வர்றார். ரன்னர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு பேட்ஸ்மேனுக்கு காயம் ஏற்படும் போது அவருக்கு பதிலாக ஓடுறவங்க. முன்னெல்லாம் இது ரொம்ப சாதாரணமாக இருந்தது. ஆனால் இப்போ இதில் நிறைய கட்டுப்பாடுகள் வந்துடுச்சு. சொல்லுங்க, நீங்கள் கிரிக்கெட் விளையாட கற்றுக்கிட்டது வெறும் ஒரு ரன்னர் ஆகிறதுக்காகவா? இந்த நிமிஷத்தில் நான் தண்ணி தூக்கிட்டு போகணும், அதை நான் முழு அர்ப்பணிப்போட செய்வேன். இது ஒரு தற்செயலான விஷயம். இந்த நிமிஷத்தில் நான் ஒரு ரன்னராக இருக்கணும்னா அந்த வேலையை நான் கவனமாக செய்வேன். ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கணும். உங்களோட உண்மையான வேலை மைதானத்தில் இறங்கி பேட்டிங் பண்ணுறது தான். வெறும் ரன்னராக இருக்கணுன்றதுக்காக நீங்கள் டீமில் இல்லை. ஒருவேளை நீங்கள் வெறும் ரன்னராக மட்டும் இருந்தால் உங்களோட மனசுக்கு உண்மை தெரியணும். ஒரே இடத்துல தேங்கி நிற்காம அடுத்த கட்டத்துக்கு நகரணும். நானும் மைதானத்துக்கு போய் பேட்டிங் பண்ணணும். இன்னும் எவ்வளோ நேரம் தான் மற்றவங்களுக்கு தண்ணியும் டீயும் கொடுத்துட்டு இருப்பேன். இந்த எண்ணம் உங்களுக்கு வரணும்.